சங்கீத புஸ்தகம் எழுபதாம் சங்கீதம் நினைப்பூட்டுதலாக பாடி ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் தேவனே என்னை விடுவியும் கர்த்தாவே எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும் என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கி நாணுவார்களாக எனக்கு தீங்கு வரும்படி விரும்புகிறவர்கள் பின்னிட்டு திரும்பி லச்சையடைவார்களாக ஆ ஆஹா என்பவர்கள் தாங்கள் அடையும் வெட்கத்தினால் பின்னிட்டு போவார்களாக உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக உமது ரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக நானோ சிறுமையும் எளிமையும் தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும் நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர் கர்த்தாவே தாமதியாதேயும்